கிராமங்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அந்த நண்டு வந்து வயலில் இருக்க நண்டு வந்து நல்லா உணவு கிடச்சிருச்சுன்னா, கொழுத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு பாதுகாப்பு இல்லாமல் அது பாட்டுக்கு சுற்றுமாம் வயலெல்லாம். அப்புறம் யாருக்குனாச்சும் மாட்டிக்குமாம். அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த பையன் நார்த் இந்தியாவிலேருந்து வந்து இங்கே கட்டட வேலை செஞ்சிட்ருக்கிறான். எங்கள் வீட்டுக்கு எதிர் வீடு. ஆனால் அவன் மூணாவது மாடியில் ஜன்னலில் வந்து க்ரில் எதுவுமே கிடையாது, அதில் படுத்துருக்கிறான் பாருங்கள். படுத்துக்கிட்டு ஃபோன் பேசுகிறான். ஒரு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லை ஒரு துக்கம் ஏதோ ஒன்றுனா சடனாக வந்து அவன் கீழே விழுந்தான்னா என்ன ஆகிறது? ஹவுஸ் ஓனர் பொறுப்பேற்றுக்குவாரா, இல்லை கட்டடம் கட்டுறவன் பொறுப்பேற்றுக்குவாங்களா? என்னங்க மேஸ்திரி பொறுப்பேற்றுக்கிறா? எத்தனை பிரச்சனை, அவன் குடும்பம் என்ன கஷ்டப்படும் பாருங்கள். அறிவு இல்லாமல் எப்படி மேலே படுத்துக்கிட்டு அதுவும் ஹாயாக ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நான் வார்ன் பண்ணேன். வார்ன் பண்ணும்போது எனக்கு தமிழ் த தமிழ் இங்கிலீஷ் தெரியும், அவனுக்கு தமிழ் இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி. அப்புறம் ஏதோ சைகை காட்டி, ஏன்டா இப்படி படுத்திருக்க, உனக்கு ஃபேமிலி.